ஜானகி சந்தியா சீரியலில் அடுத்த வாரத்துக்கான செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ரகுராம் வந்து எதுவுமே பேசாமல் வந்து கதிரை அடித்து வீட்டை விட்டு துரத்துறாங்கன்னே சொல்லலாம். உடனே தன்னோட புருஷன் தான் நமக்கு முக்கியம், இதுக்கப்புறமும் கதிரை விட்டு கொடுக்கக்கூடாதுங்கிறனால ரகுராமை எதிர்த்து முத முறையாக இந்த பக்கம் தனா வந்து அதிரடியாக வீட்டை விட்டு கதிர் கையை பிடிச்சிக்கிட்டு அப்பா நான் இவங்க கூட தான் சேர்ந்து வாழ போகிறேன்னு மாஸ் காட்டிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்கன்னே சொல்லலாம். அதை பார்த்தா ரகுராம் அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ளே பிடிக்குமோ அவ்வளோக்குள்ளே லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரகுராம் வந்து தனா கிட்ட வந்து கேட்குறாங்க, ஏம்மா நீ நினச்சபடியே வந்து என்னை வந்து மொத்த ஊர் முன்னாடி வந்து பெருசாக கௌரவப்படுத்திட்ட, உனக்கு என்ன வேணும்னாலும் கேளு, நீ அப்பா கிட்ட கேட்டிருந்த இல்லை ஜெயிச்சதுக்கப்புறம் ஏதோ ஒன்று கேட்குறேன் அப்படின்னு உன் ஆசையை வந்து நீ என்கிட்ட கேளுமா, நான் நிறைவேற்றி வைக்க வேண்டியது என்னுடைய கடமை அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் தனா வந்து தயங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து கதிரும் சரி இந்த பக்கம் கேளு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க மாயாலேருந்து ஜானகி எல்லாரும். ஏம்மா நீ எது கேட்டாலும் செய்ய வேண்டிய கடமை இந்த அப்பாவோடதுமா, நான் மனப்பூர்வமாக சந்தோஷமாக உன்னை நீ ஆசைப்பட்டதை செஞ்சு கொடுப்பேன், என்கிட்ட என்ன தயக்க வேண்டி கிடக்கு அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து கேட்டோன்னே, அப்பா நீ சொல்கிறேன்னு நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதே, எனக்கு கதிர் கூட தான் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் மொத்த குடும்பம் பத்மாலேருந்து எல்லாரும் வந்து என்ன இப்போ இப்படி கேட்டுட்டா அப்படின்னு சொல்கிறப்ப ரகுராம் வந்து என்ன நம்ம பொண்ணு வந்து இப்படி வந்து ஆசைப்பட்டு கதிர் கூட சேர்ந்து வாழணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கா, நம்ம தான் வந்து இவங்க ரெண்டு பேரை பிரித்து வச்சுட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு தனாவோட சொன்ன பதிலை வந்து தாங்க முடியாமல் அப்படியே பார்த்தா டக்குன்னு வந்து கீழே அசந்து தூங்கிடுறாங்கன்னே சொல்லலாம். உடனே மொத்த குடும்பமும் எல்லாரும் வந்து எழுப்புறாங்க. ஜானகி வந்து என்னங்க எந்திரிங்க எந்திரிங்கன்னு சொல்லிகிட்டு இருக்கப்ப தனா வந்து அப்போ தான் வந்து அப்பா எனக்கு நீயும் முக்கியம் கதிரும் முக்கியம்ப்பா, அதுக்காக வந்து உன்னை நான் விட்டு கொடுக்க முடியாதுல்ல எந்திரி அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் தனா வந்து ஒரு செகண்டு பார்த்தா இது எல்லாமே கனவாக தெரியுது. தனா வந்து எதுவும் கேட்காம அப்படியே அமைதியாக இருக்காங்கன்னே சொல்லலாம். சரி நீ ஆசைப்பட்டது வந்து எப்போ கேட்கணும்னு தோணுதோ அப்போ கேளு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அமைதியாயிடுறாங்கன்னே சொல்லலாம். அப்போ தான் வந்து மாயாவும் சரி ஜானகியும் வந்து கதிர் எல்லாரும் முன்னாடியும் தனா வந்து கேட்குறாங்க, என்ன எதுவுமே பேசாமல் இப்படி வந்து அமைதியாக இருந்துட்டியே அப்படின்னு சொல்கிறப்ப நான் என்ன செய்கிறது, நான் சொல்லலான்னு தான் போனேன், அந்த சமயத்தில் பார்த்தா அப்பாவுக்கு இந்த முடிவை கேட்டுட்டு வந்து இப்படி ஏற்றுக்க வந்து மனசு கஷ்டமாயிடுது, அவருக்கு ஏதோ வந்து நடந்துருமோ அப்படின்னு வந்து ஏற்றுப்பாரா இல்லையான்னு அவரை தாங்கக்கூடிய சக்தி இருக்கா இல்லையான்னு தெரில, அதனால தான் நான் பயந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப பரவாயில்ல இருக்கட்டும் தானா அப்படின்னு கதிர் உனக்கு ஒன்றும் என் மேலே கோவம் இல்லையே, நான் ஏன் கோவப்பட போகிறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து தனா கோலம் போட்டு முடிச்சுட்டு இந்த பக்கம் வந்து வீட்டுக்குள்ளே வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கப்ப கதிர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி என்னாச்சு தனா வந்து நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, எல்லாமே பிரச்சனை கூடி சீக்கிரம் நம்ம சேர்ந்து வாழலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து ரகுராம் வராங்க. வந்தோடனே எதுக்காகடா என் பொண்ணுக்கிட்ட தேவையில்லாமல் வந்து பேசிக்கிட்டு இருக்க, என்ன அவள் மனசை மாற்றிடலாம்னு நினைக்கிறியா, அவள் என் பொண்ணுடா, அது வரைக்கும் நான் இருக்கிற வரைக்கும் அதெல்லாம் நடக்காது, நான் வந்து நேற்று ஏதோ என் பொண்ணு ஜெயிச்சதுனால வந்து நான் பேசாமல் இருக்கேன், இப்போ சொல்கிறேன்டா, உன்னெல்லாம் இந்த வீட்டில் வந்து வச்சுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தனா கையை பிடிச்சி வந்து கதிர் பேசிகிட்டு இருக்கறனால வந்து கோவப்பட்டு இனிமேல் உன்னை வந்து இந்த வீட்டில் வச்சிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ரகுராம் வந்து கரெக்டாக கதிரை அடிச்சுட்டு டக்குன்னு வந்து வீட்டை விட்டு வெளியில் போடா அப்படின்னு சொல்லிட்டு தனா கோட் போட்டிருந்த கோலத்துக்கிட்டக்கே வந்து சட்டையை பிடிச்சி தள்ளி வெளியில் தள்ளி விட்டுறாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் தனா வந்து அப்பா நிறுத்துங்கப்பா, என்னப்பா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் எதுக்காக இப்போ வந்து அவனை அடிக்கிற, எல்லாம் உனக்காக தான்ப்பா, நீங்கள் எனக்காக எதுவும் வந்து செய்ய வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தனா அதிரடியாக வந்து சொல்கிறாங்க. மொதல் முறையாக ரகுராம்லேருந்து மொத்த குடும்பத்தை ஜானகிலேருந்து எல்லாருக்கும் முன்னாடியும் வந்து சொல்கிறாங்கன்னே சொல்லலாம். இங்கே பாருங்கள், ஒன்று தெரிஞ்சுக்கங்க, எனக்கு வந்து கதிர் வந்து நான் மனசார வந்து காதலிக்கிறேன், அவங்க கூட தான் நான் சேர்ந்து வாழணும்னு விருப்பப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் மொதல் முறையாக ரகுராம் கிட்ட வந்து தன்னோட ஆசையை வந்து போட்டு உடச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து நீ ஆசைப்பட்ட மாதிரியே நான் வந்து ஜெயிச்சு உன் கௌரவத்தை காப்பாற்றி கொடுத்துட்டேன்ப்பா, இனிமேல் நான் கதிர் கூட தான் சேர்ந்து வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கதிரை வந்து இதுக்கப்புறம் நான் விட்டு கொடுத்தேன்னா அவன் எனக்காக செஞ்ச தியாகம் எல்லாம் வந்து வேஸ்ட்டாக போயிடும், அதனால் நான் அவனோட வீட்டை விட்டு வெளியில் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கதிர் வந்து தனா கையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே வந்து வீட்டை விட்டு ரெண்டு பேரும் வந்து வெளியில் வந்துட்டாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் ரகுராமுக்கு என்ன நம்ம பொண்ணு வந்து இப்படி நான் அவனுக்காக நம்மளை வந்து கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு போயிட்டாளே அப்படின்னு என்ன செய்யறேன்னு தெரியாமல் ரகுராம் வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து மாயா வந்து அதிரடியாக வந்து சபதம் போடுறாங்க. சீனு கிட்ட வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி, இங்கே பாரு சீனு, நீ நான் சொல்கிறத முதல்ல புரிஞ்சுக்க, நம்ம வந்து நீ ஏன் வந்து என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. நான் உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் வந்து நான் உன் காசு கூடி சீக்கிரம் கொடுத்துருவேன், அதுக்கப்புறமா என்னை இந்த என் கூட பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போனோன்னே பத்மா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பார்த்தியா, என் பையன் உன் கையால் வந்து காஃபி குடிக்கிறது கூட வந்து அந்த அளவுக்கு பிடிக்காம வெறுத்து ஒதுக்குற அளவுக்கு கொண்டு வந்துட்டேன் பார்த்தியா அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் நினைக்கிறதெல்லாம் வந்து நடக்காது, நீங்கள் சாரு இல்லை, எத்தனை பேர் வந்து புவனேஸ்வரிலேருந்து எல்லோரும் சேர்ந்து திட்டம் போட்டாலும் என்னையும் சீனுவையும் யாராலும் பிரிக்க முடியாது, இது என்னோட சபதம் அப்படின்னு அவன் மனசை நான் மாற்றி கட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து அவங்க பங்குக்கு பத்மா கிட்ட வந்து சவால் விடுறாங்கன்னே சொல்லலாம். ஜானகி வந்து கவலையோடு வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. இந்த பக்கம் தனா தோல் இந்த பக்கம் சாஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மாயாவும் ஜானகி தோளில் வந்து சாஞ்சிக்கிட்டு அப்படியே வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேரும் கவலைப்படாதீங்க, உங்களை வந்து உங்கள் ரெண்டு பேர் வாழ்க்கையை வந்து காப்பாற்றி கொடுக்க வேண்டியது என் அம்மாவான என்னுடைய பொறுப்பு, நீங்கள் தைரியமாக இருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் ஜானகி வந்து மாயாவுக்கும் தனாவுக்கும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் ஆசைப்பட்டபடியே வந்து சந்தோஷமாக வந்து வாழ்வீங்க, கொஞ்சம் வந்து பொறுமையாக இருங்க, உங்கள் அப்பா கிட்ட பேசி எல்லாத்தையும் நான் வந்து புரிய வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஃப்ளாஷ்பேக்கில் வந்து நினச்சதை வந்து யோசித்து பார்த்துட்டு இந்த பக்கம் என்னென்னா தனா இப்படி வந்து அப்பாவும் சரி எல்லார் முன்னாடியும் வந்து கதிர் தான் முக்கியம்னு சொல்லி இப்படி வந்து கையை பிடிச்சிட்டு போயிட்டா, இப்போ அவள் வந்து எங்கே போய் எப்படி வாழ போகிறான்னு தெரியலையே அப்படின்னு தனாவை நினச்சி வந்து இந்த பக்கம் ஜானகி வந்து கவலையோடு வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ கதிரும் தனாவும் வந்து இப்படி வச்சு கையை பிடிச்சிக்கிட்டு அழைச்சிட்டு போயிட்டா, அப்போ நம்ம பொண்ணை வந்து சரியாக புரிஞ்சிக்கலையான்னு ரகுராம் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் புதிய நேரத்தில் அப்படின்னு பரபரப்பாக ப்ரோமோ முடிச்சிருக்காங்க.